Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். தாத்தா என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு கட்டுறாங்க. இந்த விஜய் பேரை நம்பக்கூடாது, எப்போ பார்த்தாலும் பேத்தியை கழட்டி விடுறதுலே குறியா இருக்கான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. எல்லாரையும் கூப்பிடுறாங்க, ஹாலுக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு ஒரு பத்திரத்தை எடுத்து காமிக்கிறாங்க. என்ன தாத்தா என்ன அது அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு முக்கியமான முடிவு வச்சுருக்கேன். என்ன அப்படிங்கிறாங்க. இந்த சொத்தெல்லாம் நான் மாற்றி எழுத போகிறேன். ஓஹோ, எங்கள் அப்பா சொத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இப்போ என் பேருக்கு எழுத போகிறீங்க, அவ்வளோதானே தாத்தா அப்படிங்கிறாங்க விஜய். ஆமாப்பா, உங்கள் அப்பா அம்மா சொத்து உன் பேருக்கு தான் எழுதுறேன். ஆனால் அதில் ஒரு சின்ன திருத்தம். என்னப்பா? அதில் உடன்படிக்கையா உன் மனைவி கங்கா காவேரி பேர்லேயும் நான் எழுதி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஆமாப்பா, ஏன் அவ பேரில் எழுதுனீங்க? என்ன இப்படி சொல்கிற? நீ உன் பொண்டாட்டி தானே, அதுவும் நீ காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்டாட்டி, உன் மனைவி பேரில் காப்பங்கு எழுதிருக்கேன், உன் பேரில் முக்கா பங்கு எழுதிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா எதுக்கு அவ பேர்ல எழுதிட்டீங்க? என்னடா நீ உன் பொண்டாட்டி தானேன்னு சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் ஏன் எழுதுனேன்னு இருக்கிற? அவ ஒன்றும் இல்லை, உன்னோட அவளோட பினாமியா உன் பேரையும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் தான் அதை என்னமோ பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. உடனே காவேரி பார்த்து, என்னம்மா உனக்கு இதில் திருப்தியா இல்லையா? ஐயோ தாத்தா, எனக்கு எதுக்கு தாத்தா இந்த சொத்தெல்லாம், எனக்கு தேவையே இல்லை, நான் சொத்துக்கு ஆசைப்படலாம் வரல, விஜய் அன்பு மட்டும் போதும், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டு போகிறாங்க. விஜய் எப்படி டென்ஷன் ஆகி கோவத்தோட அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் காவேரி பார்த்து, போதுமா, இதுக்கு தானே நீ ஆக்டிங் கொடுத்த, என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், தாத்தாவுக்கு கையை பிடிச்சி காலை பிடிச்சி பாட்டி எல்லாத்தையும் அமைக்கி எல்லாமே பண்ணிட்டு இல்லை, இப்போ சொத்து உன் பேருக்கு வந்துருச்சு ஃபுல்லாக, நான் கொஞ்ச நாள் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லா சொத்தையும் லவட்டிட்டு ஓட பார்க்குறேன். அதானே வாயில் நரம்பு இருக்குன்னு நாக்கு இருக்குன்னு பேசாதீங்க, பயங்கரமாக எனக்கு கோவம் வரும் அப்படின்னு டென்ஷன் ஆயிடுறாங்க பத்திரகாளியா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் காசுக்காக வந்தேன்னு நினச்சிங்களா? ஏதோ என் சூழ்நிலை உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கினேன், அது ஒரு வருஷத்துக்கு அப்படிதான், அதுக்கு மேலே உங்ககிட்ட இருந்து ஒரு காசு வேணாம், கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போவே நான் எல்லாரையும் சொல்லிட்டு போகட்டுமா, இப்போவே கையெழுத்து போட்டு கொடுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன ரொம்ப சாமர்த்தியமாக பேசுகிறேன்னு நினப்பா அப்படிங்கிறாங்க விஜய். பாரு இப்போ எல்லா சொத்தையும் உன் பேரில் எழுதி வைக்க போறாரு ஃபுல்லாக அப்படிங்கிறாங்க. இப்போ கொஞ்சோண்டு எழுதி வச்சிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள் போனால் பூராத்தையும் உன் பேருக்கு எழுதிடுவாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போவே வேணா உங்களுக்கு கையெழுத்து போட்டு தரட்டுமா, வெத்து பேப்பரில் போட்டு தரேன் வச்சுக்கிறீங்களா, போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு விஜய். என்ன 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 பார்க்குறீங்க, உங்கள் சொத்துக்கு நான் வந்து நினச்சிங்களா, இந்த காவேரியை பற்றி நீங்கள் ஒன்றும் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னு பத்திரகாளி ஆட்டம் ஆடுறாங்க. ஐயோ ஏன்டா அந்த கேள்வியை கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் டென்ஷன் ஆயிடுறாரு. சரி போய் தொலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாங்க. இனிமேல் என்கிட்ட இந்த மாதிரி சொத்து பத்திரத்தை பற்றி எதுவுமே பேசாதீங்க, எனக்கு உங்கள் பத்திரமும் வேணாம், உங்கள் சொத்து வேணாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட எங்களுக்கு இந்த சொத்து மேலே ஆசைப்பட்டு வந்து நினைச்சீங்களா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. விஜய் இருந்துட்டு பேசாமல் நொந்துக்கிறாரு. தாத்தாவை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.